வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. முதல்ல ஒரு தண்ணியிலே விளக்கம். நான் தான் வந்து எட்டாம் தேதி உலகநாயகன் கமல்ஹாசன் சென்னைக்கு வர்றாரு, சிறப்பான செய்திகள்லாம் தருவார் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். எல்லாரும் அதுக்கு பாராட்டியிருந்தீங்க, எல்லாம் சரி முன்னதாகவே நம்ம செய்தியை கொடுத்தோம் அப்படின்னு. ஆனால் எட்டாம் தேதி அவர் வரலை. ஏன் வரலை, என்ன வரலை, ஆ எதுக்காக வரலை அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் போகாமல் அந்த செய்தி ஏன் வந்தது, எப்படி வந்ததுங்கிறத சொல்லிடுறேன். பொதுவாக உலகநாயகன் கமல்ஹாசன் ஃபாரின் போகும்போது ஒரு டென்டேட்டிவாக ஒரு தேதி சொல்வாராம். அதே மாதிரி இந்த மாதிரி நான் இந்த தடவை போகும்போது ஒரு எட்டாம் தேதி இல்லாட்டி ஒரு ஏழாம் தேதி இந்த மாதிரி தேதியில் நான் திரும்பலான் இருக்கேன், அந்த மாதிரி தேதிக்கு நீங்கள் டிக்கெட் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அப் சொல்லிட்டு போனாராம். அதை நம்பி தான் இவங்களும் எட்டாம் தேதி வந்துடுவார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அவர் வரலை. ஆக இதுதான், நம்ம ஒன்றும் தப்பாக ஒன்றும் போட்டுறல. அவர் சொல்லிட்டு போனதை நம்பி இவங்க ஊழியர்கள் வந்து இங்கே நண்பர்கள் வந்து அதிகாரிகள் வந்து அந்த மாதிரி ஒரு முன்னேற்பாடாக டிக்கெட்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் வரல. இப்போ எப்போ வர்றாரு அப்படின்னு கேட்டபோத, சார் டிசம்பர் கடைசியில் தான் வர்றாரு, அதை தான் இப்போ எங்கள்கிட்ட சொன்னது, நான் டிசம்பர் கடைசிக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னது சார். அப்படின்னோடனே நான் என்ன கேட்டேன், அப்போ டிசம்பர் கடைசினா புத்தாண்டுக்கு இங்கே இருப்பாரா அப்படின்னு கேட்டேன். சார் அது சொல்ல முடியாது, ஏன்னா டிசம்பர் கடைசின்னு தான் சொன்னார், எப்போ தேதின்னு தான் சொல்லலையே அவர். ஆமாம், அநேகமாக ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் கூட வரலாம். அதனால் இப்போ நாங்கள் தே தேதியை சொல்ல முடியாத ஒரு நிலைமையில் இருக்கோம். ஆனால் டிசம்பர் கடைசியில் வர்றதாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத சொ சரி, அங்கே அவருக்கு எந்த மாதிரி வேலைகள் பளு அதிகமாகிடுச்சு இப்போது. ஏன்னா அவர் நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, ஒரு புத்திழமையோடு வரப்போகிறார், புதிய இளமை இளமை இதோ இதோ அப்படின்னு பாடினார் பாருங்க, அதே மாதிரி வரப்போகிறார். அந்த அளவுக்கு தன்னை மாற்றி கொண்டிருக்கிறாருங்கிற செய்தி நான் உறுதியாக சொல்கிறேன். உடல் அளவிலும் சரி, உள்ளத்தளவிலும் சரி, புதிய கதைகளை செய்கிறதுலையும் சரி, அதாவது அங்கே இருக்கும்போது இங்கே அன்பறிவிட்ட கேட்டு கதையை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி தன் பாடியை அவர் டெவலப் பண்ணியிருக்காரு இங்கே. அது ஒரு இப்போ அவங்க சொன்ன தகவல் தான் இது. அதனால் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, அதனால் சொல்கிறேன். சரி, அடுத்து இப்போ ஒரு சின்ன பிரச்சனை. சின்ன பிரச்சனைன்னா நம்ம இந்தியன் த்ரீ இந்தியன் த்ரீ தியேட்டருக்கு வரும், தியேட்டரில் தான் வரணும், தியேட்டரில் தான் பார்க்கணும். ஏன்னா இந்திய டூவை விட த்ரீயில் மிக பிரமாதமான சீன்லாம் இருக்குது, நல்லா இருக்குது, ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு அதை பார்ப்பாங்க, ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு சொன்னார் உலகநாயகன் கமல்ஹாசன். ஆக எல்லாரும் அப்போ அந்த நேரத்திலே வந்து இது ஓடிடிக்கு தான் வருது, நெட்ஃப்ளிக்ஸில் பெரிய அளவுக்கு பேசிட்டாங்க, பெரிய தொகை கிடச்சிருக்கு, இந்த தொகையின் மூலம் லைக்காவினுடைய பழைய கடன்கள் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு மறுபடியும் புதுசாக படங்களுக்கு கடன் வாங்காமல் மற்றவங்கள்ட்ட வாங்காமல் இந்த பணத்தை வச்சு செலவழிச்சுக்கலாங்கிற ஒரு நிலையில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்தது. அதாவது இந்த நெட்ஃப்ளிக்ஸில் விற்கிறதுனால அந்த மாதிரி பெரிய அளவு தொகை வரும் அப்படின்னு சொன்னாங்க. இதை பற்றி விசாரிக்கும் போத கமல் சார் சைடில் என்ன சொன்னாங்கன்னா, கேம் சேஞ்சர் சங்கருடைய தெலுங்கு படம் அது ரிலீஸ் ஆகணும். அது ரிலீஸ் ஆன பிறகு தான் சங்கர் வந்து இங்கே சென்னைக்கு வந்து முழுமையாக தன்னை அடுத்த ப ஷெட்யூலுக்கு தயாராகிறார் தயாராகிறாரு. அவர் வந்து கேம் சேஞ்சர் முடிச்சுட்டு இங்கே வந்த பிறகு என்ன சீன் எடுக்கலாம், ரீஷூட் எது எது பண்ணலாம், அதுக்கு இவ்வளவு செலவாகும், அதுக்கு கமல் சாருடைய கால் ஷீட் இவ்வளவு வேணும் அப்படின்னு அவர் சொல்கிறத வச்சு தான் இந்த இது த்ரீ நெட்ஃப்ளிக்ஸா அல்லது தியேட்டருக்கா அப்படிங்கிறத நாங்கள் முடிவு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க லைக்காவில். இது வந்து நமக்கு இந்த தரப்பில், அதாவது உலகநாயகன் சம்மந்தப்பட்ட அந்த நண்பர்கள் தரப்பில் நமக்கு கிடைச்ச செய்தி. எது எப்படியா இருந்தாலும் தியேட்டருக்கு வர்றது தான் நல்லது அப்படிங்கிற கருத்தில் தான் உலகநாயகனுடைய ரசிகர்கள் இருக்காங்க, கமலுடைய நலம் விரும்பிகளும் இருக்காங்க, மைய த தலைவர் மைய தொண்டர்களும் இருக்காங்க. இதை நான் உங்கள்கிட்ட பதிவு செஞ்சிடறேன். அது சரி, சங்கர் வந்து இங்கே வந்து எனக்கு இத்தனை நாள் கால் ஷீட் வேணும், இத்தனை நாள் பணம், இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு ஒரு அளவுக்கு மீறி ஒரு கணக்கு கொடுத்தாருன்னா, கணக்கு போட்டாருன்னா அப்போ என்ன ஆகும்? அது கமல் சார் சங்கர் சாரும் சேர்ந்து பேசி முடிவெடுத்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னாங்க. சரி, இதுதான் சார், இதுதான் இந்த இந்தியன் த்ரீயை பற்றிய தகவல். அப்புறம் இந்த பழைய அந்த செய்தி, அதாவது அவர் எட்டாம் தேதி வர்றதை பற்றிய விளக்கம். சரி, அடுத்து ரஜினிகாந்த் வந்து இப்போ வடநாட்டுக்கு போயிட்டார். அங்கே ஷூட்டிங் காம்பினேஷன், அங்கே ஷூட்டிங் நடக்குது, மிகப்பெரிய அளவில் அதை எதிர்பார்க்குறாங்க. சரி, அடுத்து இன்னொரு செய்தி என்ன சொன்னாங்கன்னா, இந்த அலங்குன்னு சொல்லி ஒரு படம், அந்த அலங்குங்கிற படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் ஒருத்தர் யாருன்னா அன்புமணி ராமதாஸுடைய மகன்.
அன்புமணின்னு வந்து பாமக பிரமுகர், அவருடைய மக படம் தயாரிக்கிறாங்க. அவர் அந்த தயாரிப்பாளர் வந்து நீங்கள் இந்த ட்ரெய்லரை பார்க்கணும், ட்ரெய்லரை பார்த்து எங்களுக்கு ஒரு மதிப்பு தரணும், எங்களுக்கு சொல்லணும், ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நடிகருங்கிற முறையில் அவர் என்ன செய்வார்? ஓகே தானே சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து விரும்பி கேட்குறாங்க. ஒரு புதிய தயாரிப்பாளர், அவர் படம் வெற்றி பெறும், அப்படி பெறும், இப்படி வரணும் அப்படியெல்லாம் சொல்லலை. ட்ரெய்லர் பார்த்தாரு சு நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இதை என்ன சொன்னாங்கன்னா சில அரசியலாக்க பார்க்குறாங்க. அதாவது இப்போ பாமக பக்கம் சூப்பர் ஸ்டார் போயிட்டாரு, பாமகவுக்கு ஆதரவான நிலையை எடுப்பார் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. இது சாத்தியமா? யோசிச்சு பாருங்க. அதாவது லைக்காவில் முதன்மை அதிகாரியாக இருக்கவர் யாருன்னா ஜி கே மணியினுடைய மகன் குமரன். அவர் தான் எல்லாம் ஆளின் ஆள். லைக்காவே அவர் தான் ஆட்டி படைக்கிறாரு. அவரும் அங்கே இருக்கும்போது இவரும் அந்த லைக்காவில் தான் படமெல்லாம் பண்ணுறாரு. ரஜினிகாந்த் படம் நிறைய ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்காரு. அதுக்கான அவங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து இதனால் அவர் பாமக பக்கம் போயிட்டாருன்னு சொல்ல முடியுமா? அந்த ஜி கே முத்துக்குமரன் வந்து அவர் எலெக்ஷன்லாம் நின்றுருக்காரு பாமக சார்பில். அதனால் இவர் பாமக பக்கம் போயிட்டார், பாமக ஆதரவு கொடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அன்புமணி ராமதாஸுடைய பொண்ணு தொழிலுக்கு வந்திருக்காங்க, சினிமாவுக்கு தொழில் வந்திருக்காங்க. யார் வந்தாலும் ஆசீர்வதிப்பது தான் ரஜினிகாந்துடைய நல்ல குணம். அதை தான் அவர் ஆசீர்வதித்து வாழ்க நீ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இதனால் அவர் அங்கே அப்போ அங்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லுறதெல்லாம் தப்பு. அதாவது சினிமா உலகத்தில் வந்து நிரந்தர நண்பர்களும் நண்பர்களும் இல்லை, நிரந்தர விரோதிகளும் இல்லை. ஒரு நி ஒரு நிகழ்ச்சியை நான் மறுபடியும் நினைவூட்டுறேன். அது உலகநாயகன் அண்டு நம்ம ரஜினிகாந்த் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டது. ஒரு பாராட்டு விழாவில், ஒரு வெற்றி விழாவில் ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க. சென்னையில் தான் சென்னையில் தான் நடந்தது. அந்த காலத்தில் நடந்தது. இது வருஷம் பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஒரு மிகப்பெரிய ப படத்தினுடைய வெற்றி விழா. அந்த வெற்றி விழாவில் ரஜினியும் கலந்துக்கிட்டார், கமல்ஹாசனும் கலந்துக்கிட்டார். அந்த காலகட்டத்திலலாம் ஃப்ரீயாக எல்லாரும் இருப்பாங்க, பேசுவாங்க, சாப்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு வாக்குவாதம், உலகநாயகனுக்கும் நம்ம ரஜினி சூப்பர் ஸ்டாருக்கும் ஒரு வாக்குவாதம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் இது பண்ணாங்க. ரஜினியினோட சில பேச்சு கமல் சாருக்கு பிடிக்கலை. லேசாக ஒரு தட்டு தட்டினார், அவர் கீழே போய் விழுந்துட்டார். ரஜினி கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்துட்டு மற்றவங்க உடனே எந்திரிச்சு எல்லாருமே அதை சரி இது இது சமாதானம் பண்ணி அவரை அந்த பக்கம் அனுப்பிச்சிட்டாங்க, இவரை இந்த பக்கம் அனுப்பிச்சிட்டாங்க. இது மனசுக்குள்ளே இது நடந்த முதல் நாள். அதுக்கு அடுத்த நாள் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு ஏவிஎம்மில். ஏவிஎம்மா வாகினியான்னு தெரில, ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. கமல் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு செட்டு தள்ளி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
அங்கேருந்து ரஜினிகாந்த் வேகமாக கமல் சாருடைய செட்டுக்கு வேகமாக நடந்து வர்றதை பார்த்து எல்லாம் முதல் நாள் நடந்த சம்பவம் அவங்களுக்கெல்லாம் நினைவுக்கு வந்தது. ஓ, மறுபடியும் தகராறு பண்ண வந்துடுவார் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து கமல் சார்கிட்ட வந்து, சார் இந்த மாதிரி ரஜினிகாந்த் வேகமாக வர்றாரு அப்படின்ன உடனே, சரி நீங்கள் வந்தால் ரெண்டில் ஒன்று பார்த்துடணும் அப்படின்னு இவர் தயாராக இருக்கார். அவர் வந்த உடனே உடனே என்ன பண்ணாருன்னா அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டார், கட்டி அணைச்சிக்கிட்டார் ரஜினிகாந்த். கமல், நேற்று நடந்ததை மன்னிச்சிடுங்க, நேற்று ம மறந்துடுங்க, நான் எப்பவும் போல் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படின்னாரு. இது சினிமாவில் எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் இந்த மாதிரி முதல் நாள் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அடுத்த நாள் சேர்றாங்க. இது அரசியல்லையும் நடக்கும். நண்பர்களும் விரோதிகளும் அங்கே கிடையாது. கால மாற்றத்துக்கேற்ப மாறுபடும். இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன். நடிகவேள் எம் ஆர் ராதா வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரை சுற்றுறாரு. கழுத்தில் குண்டு பாஞ்சு அவனுடைய பேச்சு திறமை பாதிச்சிருச்சு, எல்லாருக்குமே தெரியும். ஜெயில் தண்டனை ஜெயில் தண்டனை முடித்து ராதா வர்றாரு. மக்கள் திலகம் மறுபடியும் நான் முன்னை போல் அரசியலில் இயங்கிட்டு இருக்காரு. ஒரு கல்யாண நிகழ்ச்சி கல்யாண நிகழ்ச்சியில் நடிகவேல் ராதா நண்பர்களோடு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்போ வேக வேகமாக அங்கே அந்த கல்யாண நிகழ்ச்சிக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆரும் வர்றாரு. இவர் எம்ஆர் ராதாவை பார்த்தோன்னா, அண்ணா எப்படின்னு இருக்கீங்க, சௌக்கியமா அப்படின்னு கேட்குறாரு. நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரெண்டு பேருமே துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஆபத்துக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் தவறி குண்டு பட்டு இருந்துச்சுன்னா என்ன வாயிருக்குங்கிறதே நீங்களே நினச்சி பார்க்க முடியுமா? நினச்சி பார்க்க கூட நம்மளால் முடியலை. அப்படிப்பட்ட சுட்டுக்கிட்டவங்க ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்த உடனே, அண்ணே சௌக்கியமாக இருக்கீங்களா அப்படின்னு நலம் விசாரிக்கிறதும், அவர் ஆ நல்லா இருக்கேன்னு அவர் பதில் சொல்கிறதும் எவ்வளோ ஆரோக்கியமானது. ஆக சினிமாவில் வந்து சினிமாவில் மட்டும் இல்லை, அரசியல்லையும் சொல்கிறேன், நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர பகைவர்களும் கிடையாது. அரசியலுக்கே எடுத்துக்கோங்க, சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் அவரை குள்ளுகப்பட்டர்னு திமுக காரங்கெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க, ஆச்சாரியார்னு சொன்னாங்க, ரொம்பவும் இதெல்லாம் பண்ணாங்க. அப்போ கடுமையான ஒரு போட்டி, கடுமையான விவாதமே நடந்தது அந்த நேரத்தில். ராஜாஜி எப்பேற்பட்டாலும் அந்த ஆளை போய் இவங்க ஆச்சாரியாருங்கிறாங்க, குள்ளுகப்பட்டருங்கிறாங்க, இதெல்லாம் என்ன கொடுமை அப்படின்னு அப்போ அரசியலில் பேச பேசப்பட்டது. ஆனால் ஒரு கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பொது தேர்தல்னு வரும்போது எல்லா கட்சியும் ஒன்றா கூட்டு சேர்றாங்க. அப்போ க ராஜாஜியும் அவங்களும் பக்கத்து க பேரறிஞர் அண்ணாவும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பேசுகிறாங்க, அன்பை பரிமாறிக்கிறாங்க. அவரும் அறிஞர் அண்ணாங்கிறாரு, இவரும் பே மே மூதறிஞர் ராஜாஜிங்கிறாங்க. எப்படி இதை மாற்றத்தை பாருங்கள். ஆக அரசியலில் வந்து நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. அதனால் நம்ம அன்புமணி ராமதாஸுடைய மகள் வந்து இங்கே ரஜினிகாந்தை பார்த்து பேசி இது பண்ணதுனாலேயே அவர் வந்து அந்த பாமகவுக்கு ஆதரவாக இருப்பாருங்கிற சொல்கிறதெல்லாம் பேத்தல்னு நான் சொல்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.